என்னை நன்றாக இறைவன் படைத்தனன், தன்னை நன்றாக தமிழ் செய்யுமாறு. அருளே உருவான அன்னை பராசக்தியினுடைய தனிப்பெரும் கருணையினாலே அன்பர்கள் முயற்சியினால் நடைபெற்று கொண்டிருக்கிற Abirami Anthathi தொடர் விரிவுரை நிகழ்ச்சியில் அடியேன் கலந்து கொண்டு உரையாற்றுகிற ஒரு நல்வாய்ப்பு அமைந்தமைக்காக குருவருளையும் திருவருளையும் அதன் காரணமாக செயல்படுகிற அன்பர் பெருமக்கள் அனைவரையும், வருகை தந்திருக்கிற பெரியோர்களாகிய உங்கள் ஒவ்வொருவரையும் ஒவ்வொருவர் உள்ளத்திலும் சுடர்விடுகிற ஈஸ்வர சைத்தன்யமாகிய இறையருட்பேரொளியையும் மனப்பூர்வமாக வணங்கி இந்த உரையை தொடங்குகின்றேன். நேற்றைய தினம் அம்பிகையினுடைய பல்வேறு பெருமைகளை சிந்தித்த நாம் புவி ஏழையும் பூத்தவள் என்கிற அந்த கருத்திலே நேற்றைய சிந்தனையை நிறைவு செய்தோம். இன்றைய தினம் படைத்தல், காத்தல், அழித்தல் ஆகிய மூன்றையும் அம்பிகை மூன்று படைத்தல், காத்தல், அழித்தல் என்ற மூன்று நிலையையும் அம்பிகை எவ்வாறு நிகழ்த்துகிறாள் என்பதை பூத்தவளே புவனம் பதினான்கையும் பூத்த வண்ணம் காத்தவளே, பின் கறந்தவளே கறைக்கண்டனுக்கு மூத்தவளே என்றும் மூவா முகுந்தற்கு இளையவளே, மாத்தவளே உன்னையன்றி மற்றோர் தெய்வம் வந்திப்பதே என்று பாடுகிறார். இந்த உலகத்தையெல்லாம் அம்பிகை பூத்தவள். கொடியிலிருந்து எப்படி பூ பூத்து வருகிறதோ அது மாதிரி அம்பிகை என்ற கொடியிலிருந்து இந்த பூமி பூத்து வெளியிலே வந்தது. எனவே பூத்தவள். புவனம் பதினான்கையும் பூத்த வண்ணம் காத்தவள். இந்த உலகத்தை எல்லாம் கொஞ்சம் வால்யூம் கூட்டலாம், கொஞ்சம் வால்யூம் கூட்டலாம். அது ரவீந்திரநாத் தாகூர் கீதாஞ்சலியில ஒரு வார்த்தை எழுதுறார், சுருதி கூட்டுவதிலேயே என் கச்சேரியின் நேரம் முடிந்து விட்டது. அது எனக்கு ரொம்ப நாளாக அர்த்தம் தெரியாமல் இருந்தது, இன்னைக்கு தான் தெரிஞ்சது. அவள் உலகங்களை எல்லாம் பூத்தவள் என்பதற்கு அடையாளமா ஜனனி, பிரம்ம ரூபா, சிருஷ்டி கர்த்திரி இதெல்லாம் லலிதா சகஸ்ரநாமத்திலே அவளுக்குரிய நாமங்கள்.
அவள் ஈரேழ் புவனமும் பூத்த உந்திக் கொங்கிவர் பூங்குழலாள் என்று பின்னாலே அவருடைய பெருமையினை பேசுகிறார். எனவே இந்த உலகத்தை படைத்தவள் என்பது கூட கொஞ்சம் செயற்கையான ஒன்று, பூத்தவள் என்பது இயற்கையான ஒன்று. கொடியிலே பூ பூத்த மாதிரி இந்த பூமி பூத்தது. பூத்த வண்ணம் காத்தவள், நாராயணியாக இருந்து உலகத்தை காப்பாற்றி கொண்டிருக்கிறவள். அதுக்கும் லலிதா சகஸ்ரநாமத்திலே நிறைய நாமங்கள் இருக்கின்றன. விஷ்ணு ரூபிணி, கோப்திரி, கோவிந்த ரூபிணி, இவையெல்லாம் நாராயண அம்சமாக அம்பிகைக்கு இருக்கிற பல்வேறு நாமங்கள். விஷ்ணு ரூபிணி, கோப்திரி, கோவிந்த ரூபிணி என்றெல்லாம் அழைக்கப்பட்டிருக்கிறாள். பின் கறந்தவள், கறந்தவள் என்றால் அழித்தல் தொழிலை செய்கிறவள், உலகத்தை அழிக்கிறவள். அந்த ருத்ர ரூபா, சம்ஹாரிணி என்றெல்லாம் அவளுக்கு நாமங்கள் இருக்கின்றன. அதாவது பஞ்ச கிருத்தியங்கள்ல மூன்று படைத்தல், காத்தல், அழித்தல். அந்த மூன்றையும் அவள் செய்கிறாள் அப்படின்னா இந்த உலகத்தினுடைய இயக்கத்தை திரிமூர்த்தி தத்துவமாக இருந்து அவள் இயக்கி கொண்டிருக்கிறாள் என்று பொருள். இதுல ஒரு உண்மை புரிந்து கொள்ள வேண்டும். அழிப்பது அப்படின்னு சொன்னா ஒன்றை இல்லாமல் ஆக்குவது என்று பொருள் அல்ல. ஒரு பெரிய உண்மை என்னன்னா, இந்த பிரபஞ்சத்தையும் சரி பிரபஞ்சத்திலும் சரி எதையும் யாரும் அழிக்க முடியாது, உருமாற்றலாம். The energy can neither be created nor be destroyed அப்படின்னு சொல்லி சயின்ஸ்ல ஒரு லா இருக்கு. அது மாதிரி எதையுமே நீங்க வந்து உருமாற்ற முடியுமே ஒழிய அழிக்க முடியாது. இப்போ ஒரு மரத்தையோ செடியையோ நம்ம எரித்து கொண்டே போனா கூட கடைசியா அஸ்தின்னு சாம்பல் மிஞ்சுகிறது. அது என்ன பண்றது? அதை இல்லாமல் ஆக்கிவிட முடியுமா? இலையும் தழையும் குச்சியுமாக இருந்த ஒன்றை நாம் அஸ்தியாக ஆக்கியிருக்கிறோமே ஒழிய ஒன்றுமற்றதாக ஆக்க முடியாது. அதை தண்ணீருக்குள்ள கொண்டு போய் கரைச்சா கூட அணுவுக்கு அணுவாக அது உள்ளேயே அப்படியே இருக்கும். இப்ப அந்த சாம்பலை என்ன பண்ணுவோம்? பூமிக்குள்ள போட்டு மறுபடியும் உழுது பயிரிட்டா அடுத்த தாவரத்தினுடைய செழிப்பு வழியா அது வெளியில வந்துடும். அப்போ ஒன்றை உருமாற்ற முடியுமே ஒழிய எதையும் அழிக்கவே முடியாது. இந்த இந்த பிரபஞ்சத்தில் முதலில் எது இருந்ததோ அது அப்படியே இருக்கிறது. அது இன்னொன்றாக மாறி காட்சி அளிக்கிறது, மறுபடியும் இன்னொன்றாக மாறி காட்சி அளிக்கிறதே ஒழிய அதை இல்லாமல் ஆக்கவே முடியாது. இதிலிருந்து பிறந்த கருத்து தான் ஆஸ்திகம் அப்படிங்கிற சொல். அஸ்தி அப்படின்னா உள்ளது. நீங்க என்ன பண்ணிக்கிட்டே இருந்தாலும் அது உள்ளதாகவே இருக்கும், அதை ஒன்றும் அழிக்க முடியாது. இப்ப நாஸ்திகம்ங்கிறது எப்படி வந்ததுன்னா ந அஸ்தி, ஒன்று மற்றது அப்படின்னு. ஒன்று மற்றதுன்னு என்ன இருக்கு? எல்லாம் ஏதோ இருக்கு, எல்லாத்தையும் எப்படி இல்லாம ஆக்கிட முடியும்? எப்படி ஜடப்பொருள்கள் ஒன்று இன்னொன்றாக உருமாறுகிறதோ, பிரபஞ்சத்தினுடைய தோற்றம் எப்படி உருமாறி கொண்டிருக்கிறதோ அது மாதிரி நாமும் உருமாறிக்கொண்டே இருக்கிறோம். நம்ம போன ஜென்மத்துல ஒன்னா இருந்தோம், இந்த ஜென்மத்துல ஒன்னா இருக்கிறோம், அடுத்த ஜென்மத்துல ஒன்னா இருப்போம். அப்படி அடுத்த ஜென்மா எடுக்கலைன்னா பரபிரம்மத்துல ஒரு அம்சமா போய் உள்ள உட்காந்துருவோம். ஆக இல்லாமல் போகுதல் என்பதற்கு இடமே கிடையாது, நாஸ்திகம் என்பதற்கு இடமே கிடையாது.
கண்டிப்பாக உள்ளதாகவே இருந்து கொண்டிருக்கும். ஒன்றிலிருந்து ஒன்று உருமாறிக்கொண்டே இருக்கும். அதைத்தான் சொல்லுகிறார். அவள் பூத்தாள், பிறகு காத்தாள், பிறகு கறந்தாள். எல்லாத்தையும் ஒன்று மற்றதாக அழித்து காட்டுகிறாள். அது அழித்தல் என்று பொருள் அல்ல. இப்ப மரத்தை அழித்தால் மேஜை உண்டாகிறது, தங்கத்தை அழித்தால் நகை உண்டாகிறது, ஒன்று இன்னொன்றாக மாற்றப்படுகிறது. எனவே பிரபஞ்சத்தில் ஏற்படுகிற பிரளயமோ அல்லது பூகம்பமோ எந்த வகையிலும் அழிவு அல்ல, அதை இன்னொன்றாக மாற்றுகிற முயற்சி. நமக்கு அது பிடிக்கல, ஆனால் அது ஒரு வகையான முயற்சி, அது ஒரு வகையான தொடர்ச்சி, அது ஒரு வகையான நியாயமான இயக்கம் அப்படிங்கிறத புரிந்து கொள்ள வேண்டும். இது எல்லாம் அவளே செய்கிறாள். அதனால்தான் புத்தவளே புவனம் பதினான்கையும் புத்தவண்ணம் காத்தவளே பின் கறந்தவளே. கரத்தல்னா ஒளிச்சு வச்சுடுறது. கறந்தவளே கரைக்கண்டனுக்கு மூத்தவளே. அதாவது கரைக்கண்டன்னா கண்டத்தில் கரை உடையவன் நீலகண்டன் சிவபெருமான், அவனுக்கு மூத்தவள். இங்கதான் கொஞ்சம் சிக்கல் வரும். இவ்வளவு நேரம் சொல்ற ஒன்றும் பெரிய கஷ்டம் இல்லை. கரைக்கண்டனுக்கு மூத்தவள்னு சொன்னா சிவபெருமானை விட வயசானவள்னு அர்த்தமா? அப்ப தன்னை விட வயசான அம்பிகையை சிவபெருமான் கல்யாணம் பண்ணி கொண்டாரா அப்படின்னு குதர்க்கமா நம்மாள் ஒரு கேள்வி கேட்பான். இதை எப்படி எடுத்துக்கொள்ள வேணும்? லக்ஷ்மி, சரஸ்வதி, துர்கை அப்படின்னு நம்ம மூணா பிரிச்சா கூட, அல்லது கௌரி, லக்ஷ்மி, சரஸ்வதினு மூன்றாக அம்பிகையினுடைய அம்சத்தை பிரித்தாலும் கூட, இவர்கள் அனைவரும் ஒரே பராசக்தியிலிருந்து வெளிப்பட்டவர்கள், ஒரே பராசக்தியின் அம்சமாக வெளிப்போந்தவர்கள். இல்லை என்ன ஒரு சிக்கல்னு கேட்டா, ருத்ரன் என்கிற சிவபெருமானை மணந்து கொண்டவளாகிய கௌரி, அதற்கு முன்பு நாராயணன் என்கின்ற அந்த நாராயணனை மணந்து கொண்டவளாகிய லக்ஷ்மி, எல்லாரும் ஒரே பராசக்தி அம்சமாக போய்விட்டதாலே ருத்ரனை பொறுத்த அளவில் நாராயணர் மனைவியாகிய லக்ஷ்மி மூத்தவள். எப்படி மூத்தவள் அப்படின்னா தொழில் தொழில் தர்மத்தின்படி. இது எப்படி எடுத்துக்கணும் பாருங்க. இப்ப படைத்தல், காத்தல், அழித்தல் தான் நடக்க முடியும். ஒன்று படைக்காம நீங்க காப்பாற்ற முடியாது, காப்பாத்தாம ஒன்று அழிக்க முடியாது. இப்போ வீட்டிலேயே கூட சாப்பாடு பரிமாறுகிறார்கள், அது படைத்தல். ஆனால் படையல் போட்டிருக்குன்னு ஒரு வார்த்தை கூட கேலியா சொல்வார்கள், படைத்தல். அப்புறம் அழிக்கிறதுக்கு தான் நாம் இருக்கிறோமே, நாம வேற என்னத்துக்கு இருக்கிறோம்? எல்லாத்தையும் மொத்தமாக அழிக்கிறதுக்கு தானே இருக்கிறோம். அவ்வளோத்தையும் சுவாஹா எல்லாத்தையும் உள்ள தள்ள வேண்டியதுதான். இந்த படைத்தல் அழித்தல் ரெண்டுக்கு நடுவுல ஒன்று நடக்கிறது, அது என்ன? காத்தல். ஒரு இலை போட்டு உணவெல்லாம் பரிமாறுகிறார்கள். பந்தியில எல்லாருக்கும் பரிமாறுகிற வரையிலே நாம வெயிட் பண்ணணும். பல பேர் பண்றதில்லை, அது வேற சமாச்சாரம். ஆனா மரபு அப்படிங்கிறது எல்லாருக்கும் எல்லாம் பரிமாறுகிற வரையிலே காத்திருந்து பந்தி பந்த பந்தியை தொடங்கணும். அப்ப முதல்ல படைத்தல், அப்புறம் காத்தல், அப்புறமா அழித்தல். அப்ப அழித்தல் என்ற தொழில் நிகழ்வதற்கு முன்பு நிகழ்வது காத்தல். அந்த காத்தல் தொழிலுக்குரிய சக்தி அழித்தல் தொழில் செய்கிறவருக்கு மூத்தது.
அந்த அடிப்படையிலே மகாலட்சுமி ஆகிய சக்தியாக அம்பிகை வெளிப்படுகிற போது கரைக்கண்டனுக்கு மூத்தவள் அப்படி எடுத்துக்கணும். இது வந்து ஒரு கோணம், அந்த வார்த்தைக்கு ஒரு விளக்கம், ஒரு வியாக்கியானம். இன்னொன்னு என்னன்னா, சக்தி தத்துவத்திலிருந்து சதாசிவ தத்துவம் தோன்றியது அப்படின்னு சைவ சித்தாந்தத்துல ஒரு குறிப்பு இருக்கு. அந்த சதாசிவம் என்கிற தத்துவம் சக்தி என்ற தத்துவத்திலிருந்து பிறந்து வெளியிலே வந்தமையினாலே கரைக்கண்டனுக்கு மூத்தவளாக சக்தி விளங்குகிறாள் அப்படிங்கிறது சைவ சித்தாந்த கான்செப்ட். அது ஒரு கோணம். இப்ப அதோட ரொம்ப எளிமையாக நாம புரிந்து கொள்றதுக்கு ஒண்ணு சொல்றேன். முதல் ரொம்ப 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 எளிமையா புரிஞ்சுக்கிறதுக்கு சொல்றேன். இதை சைவ சித்தாந்திகள் ஒப்புக்கொண்டிருக்கிறார்களான்னு பார்க்கணும். அம்பிகையினுடைய சக்தி சிவனை விட மூத்தது அப்படிங்கிறத சைவ சித்தாந்திகள் ஒத்துக்கொண்டிருக்கிறார்களா? ஒத்துக்கொண்டிருக்கிறார்கள். திருமூலர் திருமந்திரத்துல பாடுகிறார். திருமந்திரத்துல என்ன சொல்லி பாடினார்? வாயு மனமும் கடந்த மனோன்மணி. நமக்குள்ள பிராணவாயு ஓடுகிறது, காற்று. அந்த பிராணன் தான் பல்விதமான தசவிதமான காற்றா உடம்பு முழுக்க பிரிகிறது. இந்த வாயு அது இருக்கிறதாலே மனம் இருக்கிறது. வாயும் மனமும் கடந்த மனோன்மணி, அதுக்கெல்லாம் மேல ஜீவசக்தியாக அம்பிகை விளங்குகிறாள். அவள் எப்படிப்பட்டவள்? வாயும் மனமும் கடந்த மனோன்மணி அரனுக்கு, அதாவது சிவபெருமானுக்கு, தாயும் மகளும் நல் தாரமும் அவள்னர். அவதான் அம்மா, அவதான் மனைவி, அவதான் மகள். போதுமா? தாயும் மகளும் நல் தாரமும் அவள். அப்ப தாய் என்கிற போது மூத்தவள், மனைவி என்கிற போது இளையவள், மகள் என்கிற போது ரொம்ப இளையவள். அதே சக்தி தான். இது எப்படி சார் சாத்தியம் அப்படின்னு நமக்கு ஒரு கேள்வி வரும். இப்ப அது இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் மேல போகணும் அதை புரிந்து கொள்வதற்கு. இப்ப இந்த என்டார்ஸ்மெண்ட்லாம் சொல்லிடுறேன். திருவாசகத்துல இதே கருத்தை மாணிக்க வாசகர் என்டார்ஸ் பண்றாரு. எப்படி பண்றாருன்னா, இமவான் மகள் தனக்கு கேள்வன் மகன் தமப்பன் அப்படின்னார். அதாவது பார்வதி தேவி இமவான் மகள் தமக்கு சிவபெருமான் கேள்வன் கணவன், மகன், மகன்னா பையன் அர்த்தம், புள்ளேன்னு அர்த்தம், மகன். தமப்பன் அப்படின்னா அப்பான்னு அர்த்தம். அப்பாவாவும் இருக்கிறான், மகனாவும் இருக்கிறான், கணவனாவும் இருக்கிறான் சிவபெருமான். ரிவர்ஸ்ல சொல்லி காட்டுகிறார் மாணிக்க வாசகர். அப்ப மாணிக்க வாசகருடைய கருத்தும் அபிராமி பட்டருடைய கருத்தும் இந்த இடத்தில் ஒரு புதிய கோணத்தில் ஒத்து போகிறது. அது என்னங்கிறதை இப்ப சொல்றேன். சிவம் என்பது என்ன, சக்தி என்பது என்ன? நான் அன்னைக்கு ஒரு கோணம் சொன்னேன், மேட்டர் அண்ட் எனர்ஜி, அதாவது ஜடப்பொருள், அதில் உள்ள உயிர் பொருள், ரெண்டா பிரிச்சுக்கணும். இப்ப நீங்க பாருங்க, இந்த பூமிங்கிற ஒரு உருண்டை எடுத்துக்கோ. நாம குடியிருக்கிற இடம் பூமி. அது வந்து சுத்தி கொண்டே இருக்கு, சுழண்டு கொண்டே இருக்கு, அது இயங்கி கொண்டே இருக்கு. ஆனா ஒரு ஆச்சரியம், அது சுத்தி கொண்டே சூரியனையும் சுத்தி சுத்தி வருது. இப்ப இந்த பூமி மேட்டர், அது வந்து ஒரு ஜடப்பொருள். ஆனா இதனுடைய இயக்கம் எதனால நடக்கிறதுனா அது சுழலுவதால ஒரு இயக்கம் இருக்கு. இப்ப என்ன சொல்லுகிறார்கள், இந்த பூமிங்கிற உண்டை ஒரு ஜடப்பொருளா இருந்ததை முதல்ல ஒரு ஃபோர்ஸ், வெடிப்புல ஏற்பட்ட ஒரு ஃபோர்ஸ் தான் சுத்த விட்டது. அந்த முதல்ல ஒரு ஃபோர்ஸ் அப்படி தாக்கி சுத்த விட்டது இல்லையா, அந்த சக்தி இந்த ஜடத்துக்கு தாய்.
ஏன்னா அது இல்லைன்னா இதுக்கு இயக்கம் கிடையாது. அது முதல்ல இயக்கியது, அதுதான் அதை கொடுத்தது, அதை இயக்க ஆரம்பிச்சது. அந்த இயக்கத்தை தொடங்கிய போது அது தாயாக இருக்கிறது. அடுத்தது பாருங்க, பூமி இன்னும் சுத்திக்கிட்டே தான் இருக்கு, அது கூடவே சுத்திக்கிட்டே இருக்கு. அப்ப அந்த சக்தி இருக்கிறதால தான் கூடவே சுத்திக்கிட்டே இருக்க முடியுது. அது கூடவே ஒரு சக்தி இருந்துகிட்டே இருக்கு. அந்த கூடவே இருக்கிற சக்தி என்னன்னு சொல்லலாம்னா மனைவின்னு சொல்லலாம். முதல்ல இந்த இயக்கத்தை கொடுத்த போது தாய், அந்த சக்தி அந்த இயக்கத்துல கூடவே நின்று கொண்டு இருக்கிற போது அது மனைவி. இன்னொரு ஆச்சரியம், அது சுத்துவதால ஒரு சக்தி இந்த பூமிக்குள்ள பிறந்திருக்கு. அதுக்கு என்ன பேரு? புவியீர்ப்பு சக்தின்னு பேரு, கிராவிடேஷனல் ஃபோர்ஸ். எத்த மேல போட்டாலும் கீழே இழுத்துரும். இது சுத்தாம இருந்தா அதுக்கு அந்த சக்தியே கிடையாது. சுத்துறதால தான் அந்த சக்தியே இருக்கு இந்த பூமிக்கு. எது மேல போட்டாலும் கீழே இழுக்குது. அப்போ ஒரு புதிய சக்தி அதுக்குள்ள பிறந்திருக்கு. அப்போ இதை இயக்கிய சக்தி தாய், கூடவே இயங்குகிற சக்தி மனைவி. இதிலிருந்து ஒரு புதிய சக்தி பிறந்ததே, அது மகள். தாயும் மனைவியும் தாரமும் அவள். அப்போ இந்த பிரபஞ்சத்தினுடைய இயக்கத்துல மேட்டர் என்று சொல்லப்படுகிற ஒவ்வொன்றையும் இயக்கி கொண்டிருப்பது சக்தி. இன்னொன்னு, நீங்க மேட்டரையும் அப்படியே எடுத்துக்க முடியாது. மேட்டரை ஸ்பிளிட் பண்ணா உள்ளுக்குள்ள அணு, அந்த அணு இயங்கி கொண்டே இருக்கிறது உள்ளுக்குள்ள. அது உள்ளுக்குள்ள ஒரு இயக்கம் நடந்து கொண்டே இருக்கிறது. அப்ப உள்ளுக்குள்ளே இருக்கிற இயக்கத்தை மகள் என்று கொண்டால், வெளியிலிருந்து இயக்குகிற இயக்கத்தை தாய் என்று கொண்டால், உடன் இயங்குகிற இயக்கத்தை மனைவி என்று கொண்டால், மறுபடியும் தாயும் மனைவியும் மகளுமாக அதே பராசக்தி ஒவ்வொரு மேட்டர் ஒவ்வொரு ஜடப்பொருளோடும் விளங்குகிறது. எனவே சிவத்துக்கு தாய், சிவத்துக்கு மனைவி, சிவத்துக்கு மகள் அப்படி எடுத்துக்கணும். இது இன்னொரு கோணம். ரொம்ப சிம்பிளா குமரகுருபரர் அப்படிங்கிற ஞானி கவிதையா சொல்லி முடிச்சார். என்ன, சிவபெருமானுக்கு என்ன பேரு? நடராஜான்னு பேரு. தில்லை அம்பலத்துல நடிக்கிறவர் இல்லையா? நடராஜான டான்ஸ் ஆடுறவர், நாடகம் பண்ணிக்கிட்டு இருக்கிறவர், கூத்தாடி, கூத்தப்பிரான்னு பேர் சிவபெருமானுக்கு. கூத்தப்பிரான், டான்ஸ் ஆடுறவர், அதாவது கலை வளர்க்கிற நாடக நடிகர் யாரு? சிவபெருமான். இதை சொல்லிட்டு குமரகுருபரர் சொன்னார், ஒரு நாடக நடிகனை கல்யாணம் பண்ணிக்கிட்டா அவன் மனைவி என்ன பண்ணுவா? பாவம், அம்மா வேஷம் போடுனா போடணும், மக வேஷம் போடணும்னா போடணும், இன்னைக்கு பொண்டாட்டியா நடின்னு சொன்னா நடிக்கணும். அந்த கூத்தாடிய கல்யாணம் பண்ணிக்கிட்டு எங்க அம்மா படுற பாடு பெரிய பாடா இருக்கு, அவன் போட சொல்ற வேஷம் எல்லாம் போடுறான்னு. இது கவித்துவமா என்ஜாய் பண்ணார், பொயட்ரியா என்ஜாய் பண்றார். என்ன வேற வழி இல்லை, அவனை கல்யாணம் பண்ணிக்கிட்டதால தாயாக மனைவியாக மகளாக நடித்து கொண்டிருக்கிறாள் அம்பிகை. அவன் என்னென்ன வேஷம் போட சொல்றானோ அவளும் போட்டுக் கொண்டிருக்கிறாள் அப்படின்னா. இப்ப நான் இதை நேர் இவ்வளவு நேரம் நான் சொன்னதுக்கும் கூர்மையா இன்னொரு பொருள் சொல்ல போறேன். என்னன்னா, இப்ப நம்முடைய திருமண முறைகள் நீங்க பாத்தீங்கன்னா சொந்த தாய் மாமாவை கல்யாணம் பண்ணிக்கிற வழக்கம் இருக்கு. சொந்த தாய் மாமா ஒரு பெண், இந்த பெண்ணுக்கு அம்மா இருக்கா, அம்மாவுடைய ஓன் பிரதர் இருக்கா, அந்த அம்மாவுடைய பிரதரை இவ கல்யாணம் பண்ணிக்கிறா, இந்த பொண்ணு கல்யாணம் பண்ணிக்கிறா. இப்ப நீங்க யோசிச்சு பார்க்கணும், இப்போ தன்னுடைய தாயினுடைய சகோதரனை கல்யாணம் பண்ணிக்கிறாளே இந்த பெண்ணு, அந்த தாய்க்கும் இவளுக்கும் நிறைய வேறுபாடு இருக்கான்னா உடலியல் ரீதியா வேறுபாடு கிடையாது. இங்க பெருவாரியா ஒருத்தருக்கு உடல் உறுப்புகள் மாற்றி வைக்கிறதா இருந்தா அம்மாவுடைய உடல் உறுப்பை பெண்ணுக்கு வைக்கலாம், பெண்ணுடைய உடல் உறுப்பை அம்மாவுக்கு வைக்கலாம். பிளட் குரூப் போனா வித்தியாசமா இருக்கும், உடல் உறுப்புகளுடைய அமைப்பு முறை ஓரளவு ஒத்து போகும். இதே மாதிரி அவளுக்கும் ஒரு அம்மா இருக்கிறா இல்லையா, பாட்டின்னு ஒருத்தி இருக்கிறா. இப்ப நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா ரத்த கூறுகளிலும் உடல் அமைப்பிலும் பாட்டி இருக்கிறா, அவளுடைய மகள் இருக்கிறா, அவளுக்கு ஒரு மகள் இருக்கிறா. இப்ப இவன் கல்யாணம் பண்ணிருக்கிறான்னா தன்னுடைய தாயினுடைய அமைப்பும் தன்னுடைய சகோதரியினுடைய அமைப்பும் சகோதரி மகளை கல்யாணம் பண்ணிக்கிறதால மகளுடைய அமைப்பும் ஒரே விதமான உடலியல் கூறுகள் வருவதற்குரிய வாய்ப்பு இருக்கிறது. அப்ப இந்த ஆடவனுக்கு தாயாய் மனைவியாய் இன்னும் அவ வயிற்றுல ஒரு பிள்ளை பிறந்தா அந்த பிள்ளையாகவும் இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. எனவே நல் தாயும் மகளும் தாரமும் அவள். இது வந்து உடலியல் ரீதியாக அந்த பெண்மையை சிந்தித்து பார்க்கிற போது கிடைக்கிற ஒரு வகையான ஒரு அமைப்பு முறை. எனவே பராசக்தி அம்பிகை பெண்மை தாயாய் மகளாய் எல்லாமாக இருக்கிறாள். இது இன்னொரு கோணம். எல்லாத்த விட வெரி பியூட்டிஃபுல் சயின்டிபிக் எக்ஸ்பிளனேஷன் ஒண்ணு, அம்பிகை சிவனுக்கு தாய் அப்படின்னா எப்படி சொல்றது அப்படின்னா, முத முதல்ல இது ஆணாவும் இல்லை பெண்ணாவும் இல்லை, ரெண்டுமா மெர்ஜா இருக்கிற ஒரு நிலை, அதுக்கு பரபிரம்மம்னு பேர். அந்த பரபிரம்மம் அப்படிங்கிறது ஆண் பாலும் இல்லை பெண் பாலும் அல்ல, அது அதுன்னு தான் சுட்டணும், அவன்னு சொல்ல முடியாது அவள்னு சுட்ட முடியாது. அந்த மாதிரி ஓர் உயிராக ஓரறிவு உயிராக ஒற்றையாக பரபிரம்மமாக இருந்தது தன்னிலிருந்து தான் எல்லாத்தையும் உண்டு பண்ண ஆரம்பிக்குது. ஒன்னு கவனிக்கணும், எதை உண்டு பண்ணிட்டாலும் ஒன்றை ஈனுவது என்பது தாய்மையாகத்தான் இருக்க முடியும். அந்த பரபிரம்மம் தனக்குள்ள ரெண்டா ஸ்பிளிட் ஆகி சிவன் பார்வதி அப்படின்னு ஆகிறது. அந்த பரபிரம்மம் தான் சிவன் பார்வதி அப்படின்னு பிளந்து வெளியில வருகிறது. அப்போ அந்த ஓரறி அந்த முதல்ல இருந்த பரபிரம்மம் இந்த சிவனை ஈன்றதாலேயே எது ஈனுகிறதோ அது தாயாக மட்டுமே இருக்க முடியும். எனவே மூத்தது. அப்புறம் மனைவியா நிக்குதே பார்வதியா, அப்போது அது மனைவியாக இருக்கிறது. பிறகு அதன் வழி பல்வேறு சந்ததியை உண்டு பண்ணி கொண்டே போகிறது, அதன் போது மகளாக ஆகிறது. எனவே ஒரே பொருள் தாயாய் மனைவியாய் மகளாய் பிரபஞ்சத்தின் இயற்கை அமைப்பிலேயே அமைந்து விட்டது. அந்த கருத்தை மனதிலே வைத்துக் கொண்டு படைப்பு ரகசியத்தை இந்த பாட்டுக்குள்ள சொல்றார். எப்படி சொல்றார்? பூத்தவளே புவனம் பதினான்கையும் பூத்த வண்ணம் காத்தவளே, பின் கறந்தவளே கரைக்கண்டனுக்கு மூத்தவளே, என்றும் மூவா முகுந்தற்கு இளையவளே மாத்தவளே. இப்போ மூவா முகுந்தற்கு இளையவள் அப்படின்னா திருமாலுக்கு இளையவளாக இருக்கிறா கௌரி. சிவனுடைய ருத்ரனுடைய மனைவியாக இருக்கிற போது திருமாலுக்கு இளையவளாக காட்சி அளிக்கிறாள். அதனால் என்றும் மூவா முகுந்தற்கு இளையவள்.
அம்பிகையும் என்னைக்கும் வயசாகி கழவியாகிறதே கிடையாது. நித்திய யவ்வனான்னு பேர் அவளுக்கு. திருதேஸ்வரி, எப்போதும் இளமையான சுரூபத்தோடு இருக்கிறவள். நித்திய யவ்வனா, என்றைக்கும் யவ்வனமான தன்மையிலேயே இருக்கிறவள். மூவா முகுந்தற்கு இளையவளே. மாத்தவளே, மாத்தவள்னா பெரிய தவத்தை செய்தவள். மாத்தவளே உன்னையன்றி மற்றோர் தெய்வம் வந்திப்பதே. அம்மா உன்னை தவிர நான் இன்னொரு சுவாமி கும்பிடுவேனா அப்படின்னு. அதாவது இன்னொரு சுவாமி கும்பிடுவேனா அப்படின்னு சொன்னா அது மற்ற சமயத்துக்கு பகை அல்ல. இன்னும் உலகத்துல பல பேர் விளங்காத விஷயம் அதான். நான் ஒரு சாமியை கும்பிடுறதாலேயே இன்னொருத்தன் கும்பிடுற சாமிக்கு நான் விரோதியா இருக்கணும்னு ஒன்றும் அவசியம் கிடையாது. இப்ப நான் என் பசிக்கு பூரி சாப்பிட்றேன், ஒருத்தர் இட்லி சாப்பிட்றாருன்னா ரெண்டு பேரும் ஆகாரம் சாப்பிட்றோங்கிறது தான் உண்மை. அவன் பசிக்கு ஆகாரம் சாப்பிட்றோம், யார் யாருக்கு எது எது ஒத்துக்குமோ அதை சாப்பிடுவோம், யார் யாருக்கு எதை எதை வாங்க முடியுமோ அதை வாங்கி சாப்பிடுவோம். அவங்கவுங்க பணப்பக்குவத்துக்கு தகுந்த மாதிரி சாப்பிடுவார்கள், மனப்பக்குவத்துக்கு தகுந்த மாதிரி சாமி கும்பிடுவார். பணப்பக்குவத்துக்கு தகுந்த மாதிரி சாப்பிடுவார்கள். சில பேர் பசி எடுத்தா பாதாம் பருப்பா பத்து கிலோ திம்பா. முதல்ல வாங்குற அளவுக்கு பேங்க் பேலன்ஸ் இருக்கு, அது ஜெரிக்கிற அளவுக்கு உடம்புல சக்தியும் இருக்கு. சில பேருக்கு பத்து பருப்பு பாதாம் பருப்பு கொடுத்தா பத்து நாள்ல படுத்துருவான். ஏன்னா டைஜஷனே ஆகாது, உன் குடலோட அமைப்பு அப்படி. அது என்ன அவர் மட்டும் பாதாம் பருப்பு சாப்பிட்றா, நான் ஏன் சாப்பிடக்கூடாது அப்படின்னா அவ்வளவுதான், பரமபதம் போக வேண்டியதுதான். நீங்க ஒருத்தருக்கு ஒத்துக்கிற ஒருத்தர் இன்னொருத்தருக்கு ஒத்துக்கும் சொல்ல முடியாது, எத்தனை சிக்கல் இருக்கு உடம்புக்குள்ள. அப்ப பணப்பக்குவத்திற்கு ஏற்ப பொருள் வாங்குவார்கள், உடல் பக்குவத்திற்கு ஏற்ப அனுபவிப்பார்கள், அதுபோல் மனப்பக்குவத்திற்கு ஏற்ற தெய்வங்களை வணங்குவார். நம்மாழ்வார் சொல்றார், அவரவர் இறையவர் குறைவீலர், யாரோட சாமியும் மட்டும் இல்லை. இன்னைக்கு இந்த கான்செப்டே உலகத்துல பல கிறுக்கு பயல்களுக்கு புரியல. நான் கும்பிடுறதான் ஏன் சாமி, மற்றவங்க கும்பிடுறதெல்லாம் சாமி இல்லைன்னு பைத்தியம் மாதிரி கத்துறான். நான் கும்பிடுறதான் சாமி, மற்றவங்க கும்பிடுறதெல்லாம் சாமி இல்லை அப்படின்னு. அதில் பேர் சில பேர் சொல்றான் என்னன்னா, நாங்கள் அந்த கடவுளை காப்பாற்றுவோம்ன்றான். ஒன்னால காப்பாற்றப்பட வேண்டிய அளவுக்கா கடவுள் பலகீனமா போயிட்டாரு? ஒன்னால காப்பாற்றப்பட வேண்டிய அளவுக்கு கடவுளை அவ்வளவு வீக்காக போயிட்டாரு. கடவுள் உலகத்தையே காப்பாற்றுறவர், அவரை இவன் காப்பாற்றுவான், நான் அந்த கடவுளை காப்பாற்றுவேன் அப்படின்னா. அதாவது அந்த பழுத்த ஞானம் இல்லை. நல்ல நிறை ஞானம் தோன்றிவிட்டா தெரியும், நாம் எல்லோரும் இறைவனாலே காப்பாற்றப்படுகிறவர்கள், உண்டாக்கப்பட்டவர்கள், ரட்சிக்கப்படுகிறவர்கள். நாம் என்ன கடவுளை காப்பாற்றுறது? கடவுளுக்கு நாம் என்ன ஏஜென்டா, புரோக்கரா? கடவுள் நம்மளை நம்பி இருக்கிறாரு அந்த உலகத்துல, கடவுளுக்கு லெப்டினன்ட் நாமளா? யாரு சொன்னா? அது இந்த கடவுளை பிரச்சாரம் பண்றதுன்னு சில பேர் இருக்கான், வெறித்தனமா பிரச்சாரம் பண்ணிட்டே தெரிவான், என்னுடைய சாமியவே கும்பிடுங்கள் அப்படின்னா. ஏன் மத்தெல்லாம் சாமி இல்லையா? அதாவது இதை தவிர மத்தெல்லாம் சாமி இல்லைங்கிற மாதிரி ஒரு அபிப்பிராயம் இருக்கு, தவறு. அதாவது அறிவு வளர்ச்சியும் பக்குவமும் வராதவர்கள் தாங்கள் வணங்குவதை தவிர அடுத்தவர் வணங்குவது கடவுள் அல்ல என்று நினைக்கிறார்கள். இது முதல் தவறு. அவங்கவுங்க அவங்கவுங்களுடைய பக்குவத்திற்கு ஏற்ற தெய்வ வழிபாட்டில் இருப்பார்கள். இன்னொருடைய வழிபாட்டை நாம குறை சொல்லக்கூடாது. பிறரை விமர்சிக்கிறதுக்கு நமக்கு ரைட்டு கிடையாது. அவங்க கும்பிடுறதெல்லாம் கடவுள் இல்லைன்னு சொல்றதுக்கு நமக்கு அதிகாரம் கிடையாது. நான் என்ன சொல்றேன், நான் போறது குதிரைன்னு சொல்லலாம், நான் குதிரையில போறேன்னு சொல்லலாம். அவன் போறது கழுதேன்னு சொல்றதுக்கு நான் யாரு?
நீ கிட்டக்க போய் பார்த்தியா? அது கழுதையா குதிரையான்னு உனக்கு தெரியுமா? அவ ஏதோ ஒரு ஏறி ஒன்று ஏறி போய்கொண்டிருக்கிறான், அது குதிரை இல்லை கழுதை, அது குதிரை. நீ பாட்டுக்கு உன் குதிரையில போய் அவன் போறதெல்லாம் கழுதேன்னு நீ ரொம்ப அனாவசியமா ஆராய்ச்சி பண்ணி கண்டுபிடிக்கிற. ஒரு தெளிவு வேணும். பிறர் வணங்குவது மட்டம் அல்ல, இது முதல் விஷயம். சரி, அதுக்காக இன்னும் சில பேருக்கு ஒரு நோய் இருக்கு. என்னன்னா, நாம கும்பிடுற சாமியை விட அவன் கும்பிடுற சாமி ஒஸ்தியோன்னு ஒரு நினைப்பு. அவனாவது அரக்கு இருக்கு, இவன் முழுக்கு இருக்கு. ஏன்னா நாம கும்பிடுற சாமிக்கு சக்தி இல்லை, அவன் கும்பிடுற சாமிக்கு சக்தி இருக்கு, வேணா நம்ம கொஞ்ச நாள் அந்த சாமியை கும்பிட்டு பார்க்கலாமா அப்படின்னு நினைக்கிறதுக்கு முட்டாள்தனத்துல முழு முட்டாள்தனம். ஏன்னா ஒரே பரபிரம்மம் பலவிதமான ரூபங்களில் வெளிப்பட்டிருக்கிறது. எந்த ரூபம் எந்த நாமம் நமக்கு இஷ்டமோ அதை நாம அப்படியே ரசிச்சு அனுபவித்துக் கொண்டே போக வேண்டும், அவ்வளவுதான். அவன் நல்ல சாமி கும்பிடுறான் போல் இருக்கு, நாம மட்டமான சாமி கும்பிடுறோம் போல் இருக்குன்ற ஒரு காம்ப்ளெக்ஸோட கும்பிட்டுக்கிட்டே இருந்தா அப்புறம் என்ன கிடைக்க போகுது? ஒண்ணுமே கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லாம போயிடும். இவர் என்ன சொல்றார்? நான் அம்பிகையை தேர்ந்தெடுத்துட்டேன், இந்த அம்பிகையை தவிர வேற எந்த இன்னொருவரை போய் கும்பிட வேண்டிய அவசியம் இல்லை. அதுக்காக பெருமாள் கோயிலுக்கு போக மாட்டேன்னு அர்த்தம் இல்லை. நான் சொல்றேன், நான் சர்ச்சுக்கு கூட போவேன், மசூதி கூட போவேன், தர்காவுக்கு போவேன், எங்க வேணாலும் என்னால போக முடியும். ஆனா என்னன்னா, எங்க போனாலும் என்னுடைய தெய்வத்தை அங்க பார்ப்பேன். அங்க என்னுடைய சாட்சாத்காரமான தெய்வத்தை தான் நான் அனுபவிப்பேனே ஒழிய அங்க போய் புதுசா ஒரு சாமியை நான் வர வச்சுட்டு வரணுன்ற கட்டாயம் கிடையாது. எங்க வேணாலும் போகலாம், எந்த இடத்துக்கு வேணாலும் உள்ள போகலாம். ஆனா நாம் வணங்குகிற தெய்வத்தை அங்க பார்க்கிற பக்குவம் இருக்க வேணும். அதுதான் உன்னையன்றி மற்றொரு தெய்வம் வந்திப்பது. யார் வீட்டுல என்ன பூஜைனாலும் நான் அந்த சாமியெல்லாம் கும்பிட வரமா அதெல்லாம் கிடையாது. போகலாம், நல்லா உட்காரலாம், அன்பு நட்பு எல்லாம் முக்கியம், போகணும் உட்காரணும். அங்க அந்த சுவாமிக்கு தீபாவளி ஆகிற போது நம்முடைய மனசுல நம்முடைய தெய்வத்தை நினைச்சு கும்பிட்டு வந்துகிட்டே இருக்க வேண்டியதுதான். ஏன் இப்ப அந்த சுவாமியினுடைய இடத்துல நம்ம சுவாமி இருக்க முடியாதா? அவருக்கு என்ன எல்லை இருக்கா? இதுக்கப்புறம் அங்க வர முடியாது, போக முடியாத ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்கா? ஒண்ணும் கிடையாது. அப்ப உன்னையன்றி மற்றொரு தெய்வம் வந்திப்பதே என்பது மத வெறி அல்ல, அதுதான் மதத்தை பற்றிய தெளிவு. இந்த ஒரு தெய்வ வழிபாட்டில் உறுதி இருக்க வேண்டும் என்பதை இந்த பாட்டில் அவர் விளக்கி சொல்லுகிறார். வந்திப்பவர் உன்னை வானவர் தானவர் ஆனவர்கள். வந்திப்பவர்னா வணங்குபவர்கள் அர்த்தம். வானவர்னா தேவர்கள், தானவர்னா அசுரர்கள். அசுரர்கள் அம்பாளை கும்பிட்டு நிறைய நன்மை அடைந்திருக்கிறார். அசுரர்கள்னா மட்டமானவர்கள்னு அர்த்தம் அல்ல, பிடிவாதமானவர்கள்னு அர்த்தம். அவங்க கெட்டதை பிடிச்சா கெட்டதை பிடிச்சிருவாங்க, நல்லதை பிடிச்சா நல்லதை பிடிச்சிருவாங்க. அசுரர்கள்லையும் பிரகலாதன் அசுர வம்சம் தான், நல்லவன் இல்லையா? எவ்வளவோ விதமான நல்ல எண்ணங்கள் அவனுக்கு தோணல. விபீஷன் அசுர வம்சம் தான், அரக்கன் தான். ஆனா அவனுக்கு நல்ல எண்ணங்கள் வரலையா? அவர்கள் எதை பிடித்தாலும் தீவிரமாக பிடித்துக் கொள்வார்கள். உலகியலை பிடிச்சா உலகியலை பிடித்துக் கொள்வார்கள். தெய்வ பூஜை பண்ணுவார்கள், ரொம்ப உக்கிரகமா வழிபாடு பண்ணுவார்கள். ஆனா என்னன்னா, ஷேக்ஸ்பியருடைய வசனத்துல ஒரு அருமையான வசனம் என்னன்னா, அசுர பலம் இருப்பது தவறு அல்ல, அசுர பலம் இருப்பது தவறு அல்ல, அதை அசுரத்தனமாக பயன்படுத்துவதுதான் தவறுன்னு. அதை வேணும்னே அசுரத்தனமா பயன்படுத்தி தப்பு உண்டு பண்ணக்கூடாது. அசுர பலத்தோடு இருக்கிறது ஒன்றும் தப்பு கிடையாது. நிறைய பலத்தோடு இருந்தா நிறைய சாதிக்கலாம். அதனால அசுரர்களும் அம்பிகையை வணங்கி நிறைய நன்மை அடைந்திருக்கிறார்கள். தானவர் அப்படின்னா அசுரர்கள். வந்திப்பவர் உன்னை வானவர் தானவர் ஆனவர்கள்.
சிந்திப்பவர், சிந்திப்பவர்னா சித்தத்துல எப்போதும் அவருடைய தியானம் பண்ணி கொண்டிருக்கிறவர். சிந்தித்தல்னா தியானித்தல்னு அர்த்தம். சிந்திப்பவர் நல் திசைமுகர் நாரணர். திசைமுகர்னா பிரம்மா, நாரணர்னா நாராயணர். இல்ல கொஞ்சம் கவனிக்கணும், திசைமுகன் நாரணன் அப்படின்னு ஒருமையில சொல்ல, திசைமுகர் நாரணர். ஏன் பழைய கான்செப்ட் எப்படின்னா நிறைய பிரம்மா இருக்கிறார்கள், நிறைய நாராயணர் இருக்கிறார்கள். இன்னொன்னு, ஒவ்வொரு யுகத்துக்கும் ஒவ்வொரு பிரம்மா தோன்றிக் கொண்டே இருப்பார். அப்படி எத்தனையோ பிரம்மாக்கள் தோன்றி எத்தனையோ பிரம்மாக்கள் அழிந்திருக்கிறார்கள். மாணிக்கவாசகர் பாடுறார், எண்ணில் இந்திரர் எத்தனையோ பிரமர்கள் மண்மிசை மால் பல மாண்டனர் அப்படின்னர். கோடி கோடியா பல பேர் தோன்றி பல இடங்கள்ல இறந்து போயிருக்கிறார்கள். அதனால எல்லாத்தையும் சேர்த்து கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேண்டாம், எல்லாருக்கும் மூல தேவதை பராசக்தி அப்படின்னு சொல்றார். சிந்திப்பவர் நல் திசைமுகர் நாரணர். அடுத்தது சிந்தை உள்ளே பந்திப்பவர். பந்தித்தல்னா உங்களுக்கு தெரியும், கட்டுறது, பந்தம் பண்றதுன்னா கட்டுறது. அஷ்டபந்தானம், அந்த சிலையை சுத்தி சீல் வச்சு விடுறது, இறுக்கி கட்டி விடுறது. பந்தம் அப்படின்னு சொன்னா கட்டுறது, பந்தம்னா உறவு, எல்லாமே கட்டுதல் தான், கட்டுமானத்துல ஏற்பட்ட வார்த்தை தான். அப்படி தன்னுடைய சிந்தை உள்ளே எப்போதும் தன்னுடைய சித்தத்துக்குள்ளே கட்டி வைப்பவர்கள் பந்திப்பவர் அழியா பரமானந்தர். இந்த சித்தத்திலேயே அம்பாள் நல்லா இறுக்கி கட்டி விட்டவங்க. சகசிர தளத்தில் குண்டலினியை கொண்டு வந்து இறுக்கிட்டாங்க. அப்புறம் கீழே போகாது, அது மேலேயும் போகாது கீழேயும் போகாது, அப்படியே ஜீவன் முக்தரா உட்கார்ந்து விடுறாங்க. அவர்கள் யாரு? அழியா பரமானந்தர், எல்லையற்ற பரம ஆனந்தத்திலே இருப்பார்கள். சௌந்தரிய லகரிலே ஒன்பதாவது பாடலுக்கு லக்ஷ்மிதரர் ரொம்ப அருமையான வியாக்கியானம் பண்ணின மகான், அவர் ஒரு விளக்கம் சொல்றார். அந்த அழியா பரமானந்தம் அப்படிங்கிறது என்ன அப்படிங்கிறது நான் முதல் நாளே சொல்லிக்கிட்டே இருக்கேன். நம்ம பிறப்பில் தோன்றிய வட்டத்துக்கு குண்டலினின்னு பேரை தான் ஜீவசக்தி. அந்த குண்டலினியை மெல்ல மூலாதாரத்திலேருந்து எழுப்பி ஷட்சக்கர பேதனம் பண்ணி கொண்டு, ஷட்னா ஆறு, நம்ம உடம்புல ஆறு ஆதாரம் இருக்கு. மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாகதம், விசுக்தி, ஆக்னி. இந்த ஷட்சக்கர பேதனம் பண்ணி கொண்டு எல்லா சக்கரத்துக்குள்ளேயும் தொலைச்சு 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 மேல வந்தா அப்படியே சிரசுக்கு வந்துடுத்துன்னு வச்சுங்க. அப்ப என்ன ஆகும்? சகசிராரத்தில் கொண்டு வந்து, சகசிராரம்னா ஆயிரத்தி எட்டு இதழுடைய தாமரை, மூளை மூளை பார்த்தா ஆயிரத்தி எட்டு இதழ் மாதிரி இப்படி விரிஞ்சிருக்கும். அதான் அந்த சகசிராரத்தில் கொண்டு வந்து பொங்கும் அமிர்த பிரவாகத்தை, அப்போ ஒரு அமிர்தம் உண்டாக ஆரம்பிக்கும். ஜீவசக்தி இந்த சிரசுக்கு வந்துடுத்து அப்படின்னா ஒரு அமுத தாரை அப்படியே பொங்கி வழியும். அந்த அமுத பிரவாகத்தை எழுபத்தி ரெண்டாயிரம் கோடி நாடிகளிலும், எழுபத்தி ரெண்டாயிரம் நாடி நம்ம உடம்புல வந்து எழுபத்தி ரெண்டாயிரம் நாடிகள் போகிறதா, அந்த எழுபத்தி ரெண்டாயிரம் நாடிகளிலும் அந்த அமிர்த பிரவாகத்தை அனுபவித்தல் அழியா பரமானந்தம் அப்படின்னு சௌந்தரிய லகரிலே ஒன்பதாவது பாடலுக்கு லக்ஷ்மிதரர் விளக்கம் எழுதுகிற போது அழியா பரமானந்தம் என்றால் என்ன என்பதை நமக்கு விளக்கி சொல்லுகிறார். இந்த அழியா பரமானந்தர் அப்படிங்கிறத அப்படி அர்த்தம் பண்ணும். குண்டலினி சிரசுக்கு பிறந்த பிறகு அந்த அமுதம் பிரவாகமாய் போய் எல்லா நாடி நரம்புகளிலும் நிரம்பி வழிகிற போது ஏற்படக்கூடிய எல்லையற்ற ஆனந்தம் பரமானந்தம். நாம எப்படிப்பட்ட ஆள்னா எதையுமே அனுபவிக்காமையே அதை பத்தி ரொம்ப அந்த சொற்களை கேட்டு கேட்டு சொல்லி வச்சுட்டு இருக்கிறோம்.
ஒன்றும் வேணா, மாம்பழம் வாங்குறதுக்கு போனா சில பேர் மாம்பழம் எப்படி இருக்கும்னா என்ன சொல்றா, தேவாமிர்தம் மாதிரி இருக்கும். இவன் என்னைக்கா தேவாமிர்தம் சாப்பிட்ருக்கானோ? வண்டிக்காரன் மாம்பழம் வச்சுன்னு இருக்கவன் என்னைக்கா தேவாமிர்தம் சாப்பிட்ருக்கானோ? எவ்வளவு புழுகுறான் பாருங்க, கூசாம புழுகுறான். என்னன்னா பழம் எப்படி இருக்கும், தேவாமிர்தம் மாதிரி இருக்கும். நம்பி வாங்கின்னு போயிட்டான், புளிக்க ஆரம்பிச்சுடுச்சு. அவன் மறுநாள் வந்தான், என்னடா புளிக்குதேன்னா. அவன் கேட்டான், நீ தேவாமிர்தம் சாப்பிட்ருக்கியோன்னா? இல்லைன்னா அது புளிக்காதுன்னு உனக்கு தெரியுமோன்னா. அப்ப தேவாமிர்தம் நான் சொன்னா நீயும் தலைய தலைய ஆட்டி வாங்கிட்டு போனியே, தேவாமிர்தம் புளிக்குமா புளிக்காதுன்னு என்ன கேட்டியா? நம்ம ஊர்ல பல வார்த்தையை பயன்படுத்துறோம், அது என்ன அப்படின்னு அனுபவம் இல்லாம சொல்லின்னு இருக்கும். அப்ப அழியா பரமானந்தம்னா என்னன்னா, குண்டலினி அந்த உச்சிக்கு போகிற போது ஏற்படுகிற அமுத தாரை, அது நாடி நரம்புகள் நிரம்புகிற போது ஏற்படுகிற எக்ஸ்ட்ரீம் ஹாப்பினஸ், அழிவற்ற பிளிஸ், அது வார்த்தைகளால் வர்ணிக்க முடியாத ஒரு பெருநிலை. அதை சொல்றார் அழியா பரமானந்தர். பந்திப்பவர் அழியா பரமானந்தர். பாரில் உன்னை சந்திப்பவர்க்கு எளிதாம் எம்பிராட்டி நின் தன்னழி. இப்ப பாருங்க, அவரை யார் யார் கும்பிடுறா அம்பாளை லிஸ்ட் போட்டார். வந்திப்பவர் அதாவது வணங்குபவர்கள், வானவர் தானவர். அம்பாள் இப்படி அம்பாள் உட்கார்ந்துருக்கா, இந்த பக்கம் வானவர்கள் இந்த பக்கம் தானவர்கள் எல்லாரும் கும்பிட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. சரி, இதெல்லாம் வந்திப்பவர். அப்புறம் சிந்திப்பவர். சிந்திப்பவர்னா எப்போதும் தியானத்திலேயே வைத்துக் கொண்டிருக்கிறவர்கள். யாரு? பிரம்மா நாராயணர் எல்லாம் தியானத்துல உட்கார்ந்துருக்காங்க அம்பாளை பற்றிய தியானத்துல. அப்புறம் இன்னும் என்ன, ரிஷிகள் முனிவர்கள்லாம் சிந்தை உள்ளே பந்திப்பவர், ஜீவன் முக்தர்கள்லாம் குண்டலினியை போட்டு மேல கட்டிவிட்டாங்க. இத்தனை பெரிய பெரிய மனிதர்கள் எல்லாம் தியானம் பண்ணி கொண்டு பஜனம் பண்ணி கொண்டு வழிபட்டு கொண்டு சிந்தையிலே கட்டி வைத்துக் கொண்டிருக்கிற அவ்வளோ பெரிய மகா மாதா பெரியவ. அவ எப்படிப்பட்டவன்? Very simple. எப்படி சந்திப்பவர்க்கு எளிது. Is it possible? Corporation எலெக்ஷன்ல கவுன்சிலர் ஆயிட்டாலே கொடி கட்டி பறக்கிறான்.